வணக்கம். பைசன் படம் பார்த்த கையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த முதலமைச்சர் ஸ்டாலின். அப்படி பைசன் படம் பார்த்த கையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மாரி செல்வராஜ் அவர்களது இயக்கத்தில் துருவிக்ரம் உள்ளிட்ட பலர் நடித்துள்ள பைசன் என்கின்ற காளமாடன் திரைப்படத்தை நேற்று இரவு பார்த்து ரசித்தார். மேலும் அந்த திரைப்படம் மிகவும் சிறப்பாக இருப்பதாகவும் மாரி செல்வராஜ் மற்றும் துருவிக்ரம் ஆகியோருக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பாராட்டுக்களை தெரிவித்தார். பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அடிக்கடி நல்ல கதைகளம் கொண்ட சினிமாவை பார்ப்பது வழக்கம்.
அதில்
அதிலும் குறிப்பாக இரவு நேரங்களில் மட்டுமே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இது போன்ற சினிமா படங்களை பார்க்கிறார்.
காரணம்
காரணம், வேலை நேரம் பாதித்துவிடக்கூடாது என்பதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொதுவாகவே போன்ற ஓய்வு நேரங்களில் மட்டுமே சினிமாவை பார்த்து வருகிறார்.
இது அதில்
அதிலும் குறிப்பாக சமூக நீதி பேசக்கூடிய நல்ல கதைகளும் கொண்ட படங்களை மட்டுமே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பார்த்து அந்த இயக்குனரை பாராட்டுகிறார்.
இதற்கிடையே
இதற்கிடையே எதிர்க்கட்சி தலைவர் edapadi palanisamy உள்ளிட்ட பாஜகவினர், அதிமுகவினர் பலரும் mk Stalin அவர்கள் படம் பார்த்ததை விமர்சித்து தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
முதலமைச்சர் இதற்கிடையே
இதற்கிடையே பைசன் படம் பார்த்த கையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயலொன்று தற்போது அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது.
அதாவது
நேற்று இரவு நைட் ஷோ படம் பார்த்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்று அதிகாலையே அடையாறு கடலில் கலக்கும் முகத்துவாரம் பகுதியில் திடீர் ஆய்வுப் பணியில் ஈடுபட்டார்.
இன்று அதாவது
அதாவது வடகிழக்கு பருவமழை அடுத்து அடையாறு ஆற்றின் முகத்துவாரத்தை அகலப்படுத்தும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
அதன்படி
அதன்படி நேற்று அதிகாலையும் வாக்கிங் செல்லும் போது திடீரென இந்த பகுதிக்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆய்வுப் பணியில் ஈடுபட்டு அதிகாரிகளுக்கு சில உத்தரவுகளை பிறப்பித்தார்.
இப்படி
நிலையில் இன்றைய தினமும் யாரும் எதிர்பார்க்காத வகையில் வாக்கிங் செல்லும் போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேராக அடையாறு கடலில் கலக்கும் இந்த முகத்துவாரம் பகுதிக்கு வந்து திடீர் ஆய்வுப் பணியில் ஈடுபட்டார்.
முதலமைச்சரோடு
முதலமைச்சரோடு இன்றைய தினம் துணை முதலமைச்சர் udhayanidhi Stalin அவர்களும் ஆய்வில் ஈடுபட்டார்.
குறிப்பாக
நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆய்வுப் பணியில் ஈடுபட்ட போது 3 முதல் 4 பொக்கல் இயந்திரங்கள் மட்டுமே பணியில் ஈடுபட்டன.
இதற்கிடையே
இதற்கிடையே நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆய்வில் ஈடுபட்டு உத்தரவை பிறப்பித்திருந்த நிலையில் இன்றைய தினம் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டு தற்போது 12 பொக்கல் இயந்திரங்களும் 4 JCB இயந்திரங்களும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன.
இயந்திரங்களின் அதன்படிதான்
அதன்படிதான் இன்றைய தினம் எதிர்பார்க்காத வகையில் மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த பகுதிக்கு வந்து பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகள் பின்பற்றப்படுகின்றனவா என்பதை பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
முக்கியமாக
நேற்று இரவு பைசன் படம் பார்த்த கையோடு இன்று அதிகாலையே இப்படி ஒரு நிகழ்வை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்துள்ளது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
ஆனால்
இதற்கிடையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பருவமழை எதிர்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்காமல் படம் பார்க்கிறார் என்று எதிர்க்கட்சியினர் விமர்சனம் செய்த நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த ஆய்வு பணியின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
இப்படி முதலமைச்சர்
எப்போதும் மக்கள் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு செயல்பட்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்று இரவு தன்னுடைய ஓய்வு நேரத்தில் படம் பார்த்திருந்தாலும் இன்று அதிகாலையே களத்திற்கே சென்று திடீர் ஆய்வுப் பணியில் ஈடுபட்ட இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.